Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் இரண்டு, இதில் இருக்கக்கூடிய பயிற்சி பதினொன்று. இதனுடைய ரெண்டு லெவல் ஸ்பீடும், முதல் ஸ்பீட் செகண்ட் ஸ்பீட் ரெண்டுமே அடுத்தடுத்து வரும், மிஸ் பண்ணாம எழுதிடுங்க.
தொடக்க நிலை பகுதி பாகம் இரண்டு.
பயிற்சி எண் பதினொன்று.
மாண்புமிகு துணை தலைவர் அவர்களே, நான் இன்றைய தினம் நமது மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்து இருக்கும் வரவு செலவு திட்டத்தை மனப்பூர்வமாக ஆதரித்து ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். மதிப்பிற்குரிய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேசுகையில், மாநில அரசு பாசன திட்டம் சம்பந்தமாக எடுத்துள்ள நடவடிக்கை போதுமானதாக இல்லை என்று குற்றம் சாட்டினார். அவருக்கு ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நீர்ப்பாசன வசதியை பெருக்கத்தான் வரவு செலவு திட்டத்தில் நடப்பாண்டில் ரூபாய் இருநூறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்காக மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களுக்கு நன்றி பாராட்ட விரும்புகிறேன். அதே சமயத்தில் அவர் ஒன்று செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்திய சர்க்கார் இருபதம்ச திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. நமது சர்க்காரும் அதற்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதை வெற்றிகரமாக செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, விவசாய துணை தொழில் சம்பந்தமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எதிர்க்கட்சியினர் எடுத்துச் சொன்ன மாதிரி நான் குற்றச்சாட்டாக எதையும் சொல்ல விரும்பவில்லை என்பதை முதலில் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். அதோடு மனப்பூர்வமாக சொல்ல விரும்புகிறேன். தமிழகத்தில் விவசாய முன்னேற்ற திட்டங்கள் முனைப்பாக செயல்படுத்தப்படுகின்றன. இந்த அரசாங்கம் விவசாய அபிவிருத்தி திட்டங்கள் என்கிற அடிப்படையில் கால்நடை வளர்ப்பு திட்டங்கள், பொருக்கு விதை பண்ணை திட்டங்கள், மின்சார திட்டங்கள் என பலவற்றை வகுத்து இருக்கிறது. இவற்றை எல்லாம் நாங்கள் முழு மனதோடு வரவேற்கிறோம். ஒன்றை இறுதியாக சொல்ல விரும்புகிறேன். அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள் காலாகாலத்தில் விவசாயிகளுக்கு கடன் உதவி அளிக்கிறது. நில அடைமான வங்கி கிராம மக்களுக்கு குறுகிய கால கடன், நீண்ட கால கடன் என பல வகையில் பண உதவி செய்கிறது. சட்டமன்ற எதிர்க்கட்சி அங்கத்தினர்களும் முழுமனதோடு ஒத்துழைக்க வேண்டுமென்று கேட்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
தொடக்க நிலை பகுதி பாகம் இரண்டு.
Increasing speed. பயிற்சி எண் பதினொன்று. மாண்புமிகு துணைத் தலைவர் அவர்களே, நான் இன்றைய தினம் நமது மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்திருக்கும் வரவு செலவு திட்டத்தை மனப்பூர்வமாக ஆதரித்து ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். மதிப்பிற்குரிய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேசுகையில் மாநில அரசு பாசன திட்டம் சம்பந்தமாக எடுத்துள்ள நடவடிக்கை போதுமானதாக இல்லை என்று குற்றம் சாட்டினார். அவருக்கு ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நீர்ப்பாசன வசதியை பெருக்கத்தான் வரவு செலவு திட்டத்தில் நடப்பாண்டில் ரூபாய் இருநூறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்காக மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களுக்கு நன்றி பாராட்ட விரும்புகிறேன். அதே சமயத்தில் அவர் ஒன்று செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்திய சர்க்கார் இருபதம்ச திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. நமது சர்க்காரும் அதற்கு ஆதரவு தர வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். அதை வெற்றிகரமாக செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, விவசாய துணை தொழில் சம்பந்தமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எதிர்க்கட்சியினர் எடுத்துச் சொன்ன மாதிரி நான் குற்றச்சாட்டாக எதையும் சொல்ல விரும்பவில்லை என்பதை முதலில் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். அதோடு மனப்பூர்வமாக சொல்ல விரும்புகிறேன். தமிழகத்தில் விவசாய முன்னேற்ற திட்டங்கள் முனைப்பாக செயல்படுத்தப்படுகின்றன. இந்த அரசாங்கம் விவசாய அபிவிருத்தி திட்டங்கள் என்கிற அடிப்படையில் கால்நடை வளர்ப்பு திட்டங்கள், பொருக்கு விதை பண்ணை திட்டங்கள், மின்சார திட்டங்கள் என பலவற்றை வகுத்து இருக்கிறது. இவற்றை எல்லாம் நாங்கள் முழுமனதோடு வரவேற்கிறோம். ஒன்றை இறுதியாக சொல்ல விரும்புகிறேன். அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள் காலாகாலத்தில் விவசாயிகளுக்கு கடன் உதவி அளிக்கிறது. நில அடைமான வங்கி கிராம மக்களுக்கு குறுகிய கால கடன், நீண்ட கால கடன் என பல வகையில் பண உதவி செய்கிறது. சட்டமன்ற எதிர்க்கட்சி அங்கத்தினர்களும் முழு மனதோடு ஒத்துழைக்க வேண்டுமென்று கேட்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.